எந்த க்ரீம் போட்டுமே நம்ம ஸ்கின் ரொம்ப கருப்பாக டல்லாக இருக்குன்னு ஃபீல் பண்ண எல்லாருக்குமே இந்த ஒரு க்ரீமை நீங்கள் வந்து ரெகுலராக யூஸ் பண்ணி பாருங்கள். இன்ஸ்டண்ட்டாக உங்கள் ஸ்கின் நல்லா க்ளோ ஆகிறத கண் கூட பார்க்க முடியும். ஏன்னா இதில் வந்து நம்ம போட்டிருக்கக்கூடிய பொருள் வந்து அந்த மாதிரிங்க. நம்ம கொரியன் ஸ்கின் மாதிரி நம்ம ஸ்கின் நல்லா பளபளன்னு இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வந்துட்டு இந்த வீடியோவை பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க சப்ஸ்கிரைப் பண்ணுறதுனால. இந்த க்ரீமை எல்லாருமே யூஸ் பண்ணலாம். ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே யூஸ் பண்ணலாங்க. ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். இது வாங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் அரிசி வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சுருந்தேங்க. இந்த ஊற வச்சு தன் அந்த அரிசியை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். பச்சை அரிசி எந்த அரிசி வேணால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. பச்சரிசி போட்டுட்டிங்கன்னா இன்னும் நல்லா ஒரு பெனிஃபிட் கொடுக்கும். அதனால் பச்சரிசி இருந்தால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி எடுத்து ஊற வச்சுட்டு ரெண்டு மணி நேரம் ஊறினா போதும். இதை தண்ணியோடு சேர்த்து நான் மிக்சியில் போட்டுக்கலாம். இந்த அரிசியை பற்றி சொல்லவே வேணாம். நம்ம ஸ்கின்னை நல்லா இன்ஸ்டண்ட்டாக க்ளோ பண்ணி கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு அங்கங்கே கருப்பு கருப்பாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி கரும்புள்ளி, அன்ஈவன் ஸ்கின் டோன் எல்லாத்தையுமே வந்து சரி பண்ணி கொடுக்கறதுக்கு இந்த ரைஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஸ்கின்னை பிரைட் பண்ணுறதுக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ணுங்க. இப்போ இந்த அந்த அரிசியை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. மிக்சியில் நல்லா ப பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சிட்டு நல்லா ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கொர கொரப்பாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம கம்மியான அரிசி தான் ஆட் பண்ணியிருக்கிறோம் இல்லையா, நல்லா இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணால் அதில் வந்து பால் வரும். நீங்கள் ரொம்ப தண்ணி ஊற்றி அரைக்காதீங்க. நம்ம ஊற வச்சதுலேயே பாதி கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி பால் உங்களுக்கு கிடைக்கும். ரைஸ் வாட்டர் மாதிரி இருக்கும். இது கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆலோவேரா ஜெல் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய ஆலோவேரா கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ரெடிமேட் ஆலோவேரா ஜெல் வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். யூஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நல்லா ஒரு திக் ஒரு ஒரு க்ரீம் மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். ஸோ கடையில் வந்து நம்மள ஒரு க்ரீம் வாங்கினா எப்படி இருக்கும் இல்லையா, ஃபேஸ் க்ரீம் அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சரில் ஸ்மூத்தாக ஒரு க்ரீம் மாதிரி இருக்கும். ஸோ நம்ம இப்படியே கூட நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை இது கூட வந்து குங்குமப்பூ இருக்கு இல்லையா, அதுவுமே ஆட் பண்ணிக்கலாங்க. இதுவுமே நம்ம ஸ்கின் நல்லா க்ளோ பண்ணி கொடுக்கறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இது இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். வெறும் அந்த அர அரிசி வாட்டரும் ஆலோவேரா ஜெல் இது ரெண்டுமே ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை வந்து நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு ஏர்டைட்டான ஒரு பாக்ஸில் போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜ்லேயோ இல்லை வெளியிலையோ ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஒரு பதினஞ்சு நாள் வரைக்குமே கெட்டு போகாமல் இருக்கும். வெளியில் வச்சிங்கன்னா ஒரு ரெண்டு நாளைக்கு வரைக்குமே இருக்குங்க. டெய்லி நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி இந்த க்ரீமை அப்ளை பண்ணிகிட்டே வரும்போது உங்கள் ஸ்கின் நல்லா க்ளோ கொடுக்கும், நல்லா ஒயிட் கொடுக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பகல் டைமில் யூஸ் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா பகல் டைம் பகல் டைம்லேயும் யூஸ் பண்ணலாங்க. உங்களுக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் இந்த க்ரீமை அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ஊற வச்சுருங்க. ஒரு மாய்ஸ்சரைசர் போட்டால் நீங்கள் எப்படி விடுங்க, குளிச்சு குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறமா ஒரு மாய்ஸ்சரைசர் போடுவீங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த க்ரீமை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
இது வந்து வளவளனோ பிசு பிசுனோ அந்த மாதிரிலாம் இருக்காது. நம்ம ஸ்கின்ல வந்து போட்டிருக்கிற மாதிரியே ஃபீலே கொடுக்காதுங்க. அந்தளவுக்கு நல்ல ஒரு லைட் வெயிட்டாக தான் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே நைட்டு ஃபுல் நைட்டு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் திக்காக அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் தூங்கிடுங்க. காலையில் எழுந்திரிச்சு நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஏழு நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஸ்கின் வந்து அந்த அளவுக்கு சேஞ்ச் கொடுக்கும். நல்லா பிரைட்டாக இருக்கும், நல்லா க்ளோவாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வந்து நிறைய க்ரீம்ஸ்லாம் நம்ம கடையில் வாங்கி யூஸ் பண்ணியிருப்போம். கலரே கொடுக்க மாட்டேங்குது, நம்ம ஸ்கின் ரொம்ப டல்லாக இருக்குது. இப்போ வந்து ஒரு இருபது வயசு தான் இருக்கும், ஆனால் அவங்க ஃபேஸ் பார்த்திங்கன்னா நல்லா சுருங்கி போன மாதிரி ஒரு முப்பது வயசு ஆளுங்க மாதிரி இருப்பாங்க. ஏன்னா நம்ம நம்ம ஸ்கின்னை நல்லா வந்து கேர் பண்ணாமல் இருக்கனால தான் அதுக்கு ரீசன். ஸோ டெய்லியுமே வந்து நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா பார்த்துக்கணுங்க. அதே மாதிரி தண்ணி நிறையா குடிக்கணும். நம்ம எந்த அளவுக்கு நம்ம வெளியில் வந்து க்ரீம் யூஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு தண்ணி நிறையா குடிச்சு நம்ம உள்ளேயுமே வந்து ஜூஸ் இந்த மாதிரிலாம் குடிச்சு நம்ம ஹெல்த்தியாக இருந்தாவே நம்ம ஸ்கின் நல்லா பார்க்கறதுக்கு ஹெல்த்தியான முறையில் க்ளோவாக இருக்கும். ஸோ கெமிக்கல் யூஸ் பண்ணி நம்ம ஸ்கின்னுக்கு போடாமல் இந்த மாதிரி நேச்சுரலான வரைகள் வகையில் நீங்கள் நம்ம போட்டுட்டு வரும்போது நம்ம ஸ்கின் வந்து ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்குங்க. எந்த ஒரு சைட் எஃபெக்ட்டுமே இருக்காது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you.